நாங்களும் கத்துக்கொள்றோம், ஒவ்வொரு நாளும் கத்துக்கொள்றோம். நாங்க ஏதோ கத்துக்கொண்ட மாதிரி நான் சொல்லல உங்களுக்கு. டெய்லி கத்துக்கொள்றோம். டெய்லி போய் ஜெபிக்கிறது. நான் யார் வீட்டுக்குமே போறது இல்லை. சும்மா போய் உட்கார்ந்து பேசி அரட்டை அடிக்கிற வேலையெல்லாம் கிடையாது. யார் வீட்லயும் போய் உட்கார்ந்து பேச மாட்டேன். பேசாம சர்ச்சுக்கு வருவேன், வீட்டுக்கு போவேன். ஏன்னா நம்முடைய ஊழியத்தை அடுத்த நிலைமைக்கு ஆண்டவர் கொண்டு வருவதற்கு எங்களை நாங்கள் ஆயத்தப்படுத்த வேண்டும். இன்றைக்கு உங்க ஊழியம், பைபிள் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் நான் சொல்றேன், எனக்கு தெரியல எங்க இருக்கிறீங்கன்னு, ஆனா அங்கதானா? சரி, பைபிள் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் கை உயர்த்தி காண்பீங்க. ஓகே, வாவ், சூப்பர். எனக்கு இந்த பக்கம் இருக்கிறீங்க. நானும் பைபிள் காலேஜில் படிக்க இப்படிதான், பணம் இல்லை, ஒண்ணும் இல்லை, 2 ஹவர் வேலை செய்வேன். அதுக்கு பிறகு போய் அந்த எஸ்ஏபிசிக்கு முன்னால ஒரு பெரிய ஒரு காடு இருக்கும். அந்த காட்டுக்குள்ள உட்கார்ந்து ஜெபம் பண்ணுவேன். ஆண்டவரே, ஒரு ஆத்தும பாரத்தை தாரும், ஒரு புதிய அபிஷேகத்தை தாரும். உங்க படிப்பு உங்களுக்கு ஒண்ணும் செய்யாது, உங்க அபிஷேகம் தான் உங்களை வழி நடத்தும். உங்க படிப்பால, பிடிஹெச் பிடினால நீங்க ஒண்ணும் செய்ய முடியாது. ஆனா பரிசுத்தாவியின் அதுவும் தேவை. ஆனா அது இல்ல முக்கியம். எங்களுக்கு தேவையானது ஒரு புதிய அபிஷேகமாய் காணப்படுகிறது. யோசித்து பாருங்க. அதனால தான் லூக்கா புத்தகத்துல லூக்கா எழுதும் பொழுது பரிசுத்த ஆவியையும் ஜெபத்தையும் அவர் இணைத்து பேசுகிறார். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, எனக்கு தேவனுடைய ஆவி தேவை, பரிசுத்த ஆவியின் வல்லமை எனக்கு தேவை, பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் எனக்கு தேவை.
ஆமென்.
எல்லா பைபிள் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் நான் சொல்றேன், ராத்திரி நல்லா 2 அவர் தூங்க முதல் ஜெபிச்சுட்டு தூங்குங்க. நல்லா பரிசுத்த ஆவியில நிரம்பி தூங்குங்க. இந்தியாவுல சபைகளை கட்ட வேண்டும். இந்தியாவில சபைகளை கட்ட வேண்டும். ஓ, இந்தியாவில எல்லா பக்கத்திலையும் எங்களுக்கு ஆலயங்கள் தேவை. சபையை கட்டுவதற்காக தான் அழைத்திருக்கிறார். யோசித்து பாருங்க. லூக்கா 3:21 வாசித்தால், பரிசுத்தாவியானவர் இயேசு ஜெபித்துக் கொண்டிருக்கையில் அவர் மேல் இறங்கினார். அப்ப யோசித்து பாருங்க, ஜெபம் is the key, prayer is the key for the Holy Spirit to move through your life. If you don't pray, Holy Spirit can never move. நீங்க ஜெபிக்காவிட்டால் பரிசுத்தாவியானவர் உங்களோடு அசைவாட முடியாமல் இருக்கும்.
ரெண்டாவது பாருங்க, லூக்கா 24:53 அப்போஸ்தலர் 1:14 பார்க்கும் பொழுது பெந்தெகோஸ்தே நாளுக்கு முன்பு சீஷர்கள் தொடர்ந்து துதித்தார்கள், தொடர்ந்து ஜெபத்தில தரித்திருந்தார்கள். இயேசு ஜெபித்தார், அவர் மேல் ஆவியானவர் இறங்கினார். சீஷர்கள் ஜெபத்தில காத்து கொண்டிருக்கும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் கிரியை செய்தார். மூணாவது பாருங்க, அப்போஸ்தலர் 9:9-11, ஆவியானவரை பெற அனனியா தன் மீது கை வைப்பதற்கும் முன் சவுல் 3 நாள் ஜெபத்தில் இருந்தார். 3 நாள் ஜெபத்தில் இருந்தபடியினால தான் பரிசுத்த ஆவியானவர் அனனியா கை வைக்கும் பொழுது அவரை நிரப்பினாரு. மனசுல வச்சுக்கொள்ளுங்க, without prayer no anointing. If you want the anointing, spend time with the Holy Spirit. நீங்க வந்து 3 பாயிண்ட் மெசேஜ் கொடுக்கறதுல பெருசு இல்லை. நம்ம வந்து ஆவியானவரால் அசைவாடுவதுதான் முக்கியம். எங்க சபையில 30ஆம் தேதி ஜூன் இவாஞ்சலிசம் சண்டே என்று நான் வச்சிருந்தேன். 30ஆம் தேதி அந்த சண்டேக்கு 72 மணித்தியாலம் நான் ஸ்டாப் பிரேயர் வச்சோம். அதுக்கு பிறகு தொடர்ச்சியாய் ஜெபம் பண்ணோம். 30ஆம் தேதி எங்களுக்கு வந்த புது ஆத்துமாக்கள் 1500 புது ஆத்துமாக்கள். ஒரே சண்டேல எங்களுக்கு வந்தது 1500 புது ஆத்துமாக்கள். பரிசுத்த ஆவியானவரோடு நாங்கள் தொடர்பு வைக்கும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் ஜெபத்தின் மூலமாய் எங்களை எடுத்து அவர் பாவிப்பார். யோசித்து பாருங்க, அப்போஸ்தலர் 10:2 9 வாசித்தால் கொர்நேலியு அவர் ஜெபித்துக் கொண்டிருக்கும் பொழுது அப்போஸ்தலர் 13 அவர்கள் எல்லாரும் சேர்ந்து ஜெபித்துக் கொண்டு இருக்கும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் அவர்களோடு பேசினார். சமாரியர்களும் சவுல் மற்றும் எபேசிய சீஷர்களுக்காக அவர்கள் ஜெபிக்கப்பட்ட பொழுது பரிசுத்த ஆவியானவர் அவர்கள் மேல் வந்து இறங்கினார். அப்போஸ்தலர் 8:17 9:17 அதை பார்க்கிறோம். இதே போலதான் நம்முடைய வாழ்க்கையில ஜெபம் தேவை. பக்கத்துல சொல்லுங்க, எனக்கு அபிஷேகம் தேவை.
நல்லா சொல்லுங்க தட்டி, எனக்கு அபிஷேகம் தேவை. இந்த அபிஷேகம் எப்படி வரும்? இந்த அபிஷேகம் ஜெபத்தினால. ஜெபிக்கிறவர்களுக்கு புதிய அபிஷேகத்தை பரிசுத்த ஆவியானவர் கட்டளையிடுவார். யோசித்து பாருங்க. இதனால தான் சபைகள் உருவாக்கப்படுகிறது. சபைகளை கட்டி எழுப்ப வேண்டும். இன்னைக்கு நம்முடைய ஸ்தாபனத்துல நான் வந்து 4000 சபைகளை ஸ்தாபிக்க 4000 வாலிபர்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்கிறோம். இந்தியாவில் சொல்றாங்க முடியாதுன்னு, ஆனா ஆண்டவர் சொல்றாரு முடியும். எங்க ஸ்தாபனத்துல மாத்திரம் இந்தியாவுல 16,500 சபைகள் இருக்கிறது. என்னுடைய திட்டம் எல்லாம் என்னவென்றால் இந்த சபைகளை 35,000 சபைகளாய் நாங்கள் மாற்ற வேண்டும். இதுக்கு நமக்கு தேவையானது பரிசுத்த ஆவியானவர். எல்லாரும் வலது கையை உயர்த்தி சொல்லுங்க, பரிசுத்த ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே, என் மேல் இறங்கி வாரும், ஒரு புதிய அபிஷேகத்தை தாரும். பரிசுத்த ஆவியானவர் எவ்வளவுக்கு எவ்வளவு பரிசுத்த ஆவி வல்லமை நம் மேல் இறங்கி வருகிறதோ அவ்வளவுக்கு அக்கினி.